Friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி கோதுமை உப்புமா காய்கறி வச்சு கிண்ட போகிறேன். அது எப்படின்னு காமிக்கிறேன். ஏற்கனவே போட்டிருக்கேன், புதுசாக வந்த சப்ஸ்கிரைபர்லாம் பார்ப்பாங்க. இன்னைக்கு கிண்டுறேன், அது உங்களுக்கு வீடியோவை எடுத்து போடுவோன்ட்டு. ஒரு 4-5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். 5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டேன். காயட்டும், எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்கு ஒரு புடிச்சோடி பட்டாணி, ஒரு பாதி கேரட்டு, ஒரு 5 பீன்ஸு நறுக்கி வச்சுருக்கேன் நைஸாக. இதுக்கு ஒரு பெரிய தக்காளி, ஒரு வெங்காயம், கொஞ்சம் இஞ்சி வச்சுருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருக்கேன், கொஞ்சம் முந்திரி பருப்பு ஒரு 5-6 உடச்சி வச்சுருக்கேன், ஒரு வரமிளகா வச்சுருக்கேன். இப்போ வரமிளகாயை போட்டுக்கலாம். காயட்டு எண்ணெய் வரமிளகாய் போட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு. கடுகு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குவோம், வெடிக்கட்டும். கடலைப்பருப்பும் உளுந்தும் ஒரு ஒரு ஸ்பூன் போடலாம். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், தண்ணி இருக்கும் போல், உளுந்து கொஞ்சமாக ஜீரகம் போடணும் உப்புமாக்கு, இது நல்லாயிருக்கும். வெடிக்கட்டும் கடுகு. லைட்டாக தண்ணி இல்லை கழுவுனீங்களா இல்லை பாருங்க. இப்போ அந்த முந்திரியும் போட்டுக்கலாம். கடுகு வெடிக்கட்டும், கருவேப்பிலையை போட்டுக்குவோம். கழுவிட்டு பருப்பெல்லாம் செவந்துருச்சு, கடுகு வெடிக்குது. இப்போ வெங்காயம், இஞ்சி, தக்காளி எல்லாம் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்குறதுக்கு அளவாக கொஞ்சம் தூளுப்பு, உப்புமாவுக்கு தேவையான உப்பே போட்டுக்கிட்டேன். உலக்கு தான் போட போகிறேன். ஒரு 3/4 ஸ்பூன் போட்டுக்குவோம். 3/4 ஸ்பூன் தூள் உப்பு போட்டிருக்கேன். இப்போ வெங்காயம் தக்காளியும் வதங்கிடும் நல்லா. கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி போட்டுக்குவோம். பச்சை பட்டாணி காயெல்லாம் போட்டுக்கிங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா வதக்கிடுவோம்.
இதில் ஒரு டம்ளர் இது போட்டுக்குவோம், ஒரு உலக்கு கோதுமை ரவை வாங்கி வெதுப்பி வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு 5-6 மாதத்துக்கு கூட நல்லாயிருக்கும். நான் எப்போயும் வாங்கி வெதுப்பி வச்சுருவேன், இல்லைனா கெட்டு போயிடும்ட்டு. ஒரு டம்ளர் போடுறேன். இந்த உலக்கு போட்டிருக்கேன். 3 டம்ளர் தண்ணி ஊற்றணும். சுடு தண்ணி வச்சுருக்கேன். இதை ஒரு 2 கிண்டு கிண்டிட்டு இந்த எண்ணெயில் நல்லா கிண்டிடணும். ஏற்கனவே வறுத்ததை இருந்தாலும் கிண்டிட்டா உப்புமா நல்லா வாசமாக இருக்கும். சில்வருங்க கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி இருக்குது, உடனே கிண்டிடுங்க. இப்போ 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். 1 2 3 ஊற்றிட்டேன். 3 டம்ளர். இப்போ பாருங்கள், இதை மூடி வச்சுக்கலாம். ஊதிடுவோம். எதுவும் அடைச்சிருந்தால் வந்துடும். நல்லா ஆவி வரையில் 10 நிமிஷம் அடக்கி வச்சுக்குவோம். போதும். வெயிட்டை போட்டு பாருங்கள், உப்புமா அருமையாக வெந்துருச்சு. இப்போ கிண்டிக்கலாம். கிண்டிட்டு ஒரு பவுலில் எடுத்துகிட்டு காமிக்கிறேன். நல்லா உதிரி உதிரியாக இருக்குது.
தம்பி சொல்லுப்பா. ஹலோ, சொல்லுப்பா. சரி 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 சரிப்பா.
பாருங்கள், உப்புமா, கோதுமை உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.